ஆமா, இந்த வீக் வந்து அன்பிரடிக்டபிள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னா ராணவ் போவாருன்னு எதிர்பார்க்கல, மஞ்சரி போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா மஞ்சரி வந்து ராணவ் வெளியே போனதுக்கான மெயின் காரணம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ஈகோ கொஞ்சம் டச் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா சாச்சனா சொல்லலாம், சாச்சனா ஆமா இருட்டு இந்த சீசனோட இரிட்டேட்டிங் கண்டஸ்டன்ட்னா
ஓ சாச் வெளியே போனா இழுத்துட்டு வந்து அடிப்பேன் அந்த மாதிரி.
ஆமா சீசன்லேயே ரொம்ப கிரிஞ்சா இருந்தது வந்து தர்சிகா அண்ட் விஷாலுடைய இரிட்டேட்டிங் கண்டென்ட்.
ஓகே,
ஸோ அவங்க ரெண்டு பேர் பிளஸ் சாச்சனா இவங்களெல்லாம் சொல்லலாம். பயங்கர ஈகோ இருக்கிற ஆளுன்னா அன்சிதா,
போஸ்ட்டு கூட சேர்த்துக்குங்க. வந்தா மழை போனால் ஹேருன்ற மாதிரி விளாண்ட ஒரே கண்டஸ்டன் யார்?
ராணவ் கூட சொல்லலாம். ஆமா, ராணவ் கூட வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, எவ்வளவோ அடிச்சு பார்த்தாங்க, போஸ்ட்டும் வச்சு செஞ்சு பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் நான் இப்படி தான்டா. இந்த சீசன் வந்து எனக்குமே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை, கண்டஸ்டன்ஸே முதல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை.
ஆமாம்,
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ராணவ் போனதை வந்து பயங்கர அன்ஃபேர்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ராணவ் அண்ட் மஞ்சரி போனது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ராணவ் மஞ்சரி எவிக்ஷனை பற்றி?
ஆமா ஆமா, இந்த வீக் வந்து அன்பிரடிக்டபிள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னா ராணவ் போவாருன்னு எதிர்பார்க்கல, மஞ்சரி போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா மஞ்சரி வந்து அன்அபிஷியல் ஓட்டிங்லையும் கீழே தான் இருந்தாங்க.
ம்
மேபி விஷால் என்னன்னா பவித்ராவை அனுப்புவாங்களோன்ற மாதிரி. பவித்ராவை ஏன்டா ஹோல்ட் பண்றீங்க?
பவித்ராவை ஏன்டா காப்பாத்துறீங்க, அனுப்பி விட வேண்டியதானே.
ஆமா, மஞ்சரி ஆச்சு அட்லீஸ்ட் ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க, நிறைய இடத்துல பேச வேண்டிய இடத்துல சரியா பேசுறாங்க, ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்டா இருக்கிறாங்க. பட் பவித்ரா என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஸோ சேனல் சைட்ல இருந்து யோசிக்கும் போது விஷால் அண்ட் பவித்ரா இவங்க ரெண்டு பேரும் வெளியே எடுப்பாங்கன்ற மாதிரி, ஏன்னா ரயன் தான் இருந்தாப்ல அதுக்கு முன்னாடி, ரயனும் பவித்ராவும் வெளியே போவாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம் ஆமாம், டிக்கெட் ஃபினாலே.
ஆனா ரயன் டிக்கெட் ஃபினாலே வாங்கி ஃபினாலே டாப் 5ல போவார்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அதனால விஷால் என்னன்னா பவித்ரா இவங்க ரெண்டு பேர் தான் போவாங்கன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ராணவ் அண்ட் ராணவ் வெளியே போனதுக்கான மெயின் காரணம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ஈகோ கொஞ்சம் டச் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்ச உடனே அதாவது உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு கெட் வெல் சூன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அதை எடுத்து டெலிகாஸ்டும் பண்ணிட்டாங்க. ஸோ அது அவர் கன்ஃபார்மா பார்த்து தான் இருந்திருப்பாரு.
ம்
அண்ட் நேற்று எபிசோடு, ஐ மீன் இந்த வீக்கெண்ட் எபிசோடு பேசினது ஃபுல்லாவுமே ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் ராணாவை வச்சு எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருந்தார். எப்பயுமே ஒரு கண்டஸ்டன்ட் இந்த வாரம் எவிக்ட் ஆக போறாங்கன்னா அவங்க வந்து அதிகமா டேமேஜ் பண்ண வேணான்ற மாதிரி தான் எல்லா ஹோஸ்ட்டுமே பார்ப்பாங்க. ஈவன் கமல் சார்லாம் பார்த்தா அவருக்கு மேல நிறைய ஒப்பீனியன் இருந்தாலுமே எதுவும் சொல்லாம தவிர்த்துட்டு கொஞ்சம் டீசெண்டா வெளியே அனுப்பிச்சிடலான்ற மாதிரி அனுப்புவாங்க. ஆனா இவர் இன்னைக்கு தான் ராணா வெளியே போக போறாருன்னு தெரிஞ்சும் வச்சு சிறப்பா செஞ்சு அனுப்பும் போதே ஒருவேளை இவருடைய ஈகோ கிளாஸ் ஆயிருக்கு, இவருடைய இன்வால்மெண்ட் கூட அந்த எவிக்ஷன்ல இருந்திருக்குமோன்ற டவுட் கூட எனக்கு வருது. ஸோ அதனால நிறைய பேர் அன்ஃபேர் எவிக்ஷன்ற மாதிரி சொன்னாங்க.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது ஒன்று தான். ஏன்னா எகைன் எகைன் கிளாஷ் ஆகிட்டே இருந்துச்சு ரெண்டு பேருக்கும், ராணவுக்கும் விஜய் சேதுபதி சாருக்கும்.
ம் ஆமா
சரி, இது கண்டிப்பாக முடிஞ்சிடும் முடிஞ்சு நினச்சேன். கரெக்டாக எப்போதுமே கடைசியாக போகிறப்ப அன்பா சொல்லி இனிமேல் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க.
ஆமா,
ஆனால் இது பயங்கர ஈகோ பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறீங்க? இது சூடு பிடிச்சது.
இது ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து அவர் இது இப்போ லேட்டஸ்டாக சொல்லும் போது கூட என்கிட்ட கொஞ்சம் அன்பா பேசுங்க சார் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொன்னாப்புல.
ஆமாம்
அண்ட் ஸ்டார்டிங்ல வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறதுனாலே என்னவோ தெரியல, ஒருத்தனுக்கு பேச வரல அப்படிங்கும்போது அஸ் அ ஹோஸ்டா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவனை வந்து அவன்கிட்ட இருந்து என்ன வருது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை காப்பாத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணணுமே தவிர்த்து இன்னும் கொஞ்சம் அவனை மட்டம் தட்டுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. அவர்கிட்ட சொல்லலாம், உனக்கு பேச்சு சரியா வரலப்பா, கோர்வையா பேச வரல, அது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி கமல் சார் எல்லாம் இருந்தாருன்னா கொஞ்சம் ஒரு அட்வைஸ் அப்படின்னா சூக்கா சொல்லுவாப்புல. பட் இவர் வந்து டைரக்டா மூஞ்சில் அடிச்சாப்புல, கொஞ்சம் அசிங்கப்படுத்துற மாதிரி மட்டம் தட்டுற மாதிரி அவ்வளோ அவ்வளோ தூரம் இறங்கி பண்ண உடனே ஹோஸ்டே அடிக்கிறாரு, அப்ப நம்மளும் இறங்கி அடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இந்த கீழே உழுது அடிபட்டு கை உடஞ்சி கிடக்கும் போது மட்டும்தான் வந்து இவர் சப்போர்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சுச்சு.
ஆமாம்,
அப்ப இவரே கேட்கிறாப்புல, அது என்ன உங்களுக்கு ராணுவம்னா அவ்வளவு இலக்காரமா போச்சா அப்படின்னு, உங்களுக்கே அப்படித்தானே இருக்குது, அப்புறம் என்ன ஹவுஸ் மேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான்.
நீங்களே மட்டம் தட்டும் போது மற்றவங்க மட்டம் தட்ட மாட்டாங்களா? அதே மாதிரி மஞ்சரி எவிக்ஷனுக்கு என்ன நினைக்கிறீங்க? அவங்க போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா
ஏன்னா பயங்கர ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு எல்லா மீம் கிரியேட்டர்ஸ்னாலும் அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் யார் இந்த வீட்டில்? உங்களோட ஒப்பீனியன் சரி, அவங்களோட சுச்சுவேஷன்லேருந்து பேசுறது மஞ்சரி மட்டும்தான். அவங்கள எவிக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இதுவும் வலுக்கட்டாயமாக யாரையும் காப்பாத்துறதுக்காக பண்ண மாதிரி இல்லை.
ஆமா, அதுதான் எனக்குமே ஒரு டவுட்டா இருக்கு. ஆனா மஞ்சரி எதுக்காகடா பிடிச்சி நீ ராணுவக்காச்சும் ஒரு ரீசன் இருக்கு, ஓகே ஏதோ ஒன்று.
உங்களுக்கு ஈகோ பிரச்சனை தூக்கிட்டீங்க.
ஆமா, மஞ்சரி எதுக்காக தூக்குனாங்கன்றது எனக்கு இப்போ வரைக்குமே புரியல. மேபி வேற யாருக்கும் ஏதாச்சும் கண்டென்ட் எதுவும் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்களா என்னன்றது எனக்கு தெரியல. அதனால மேபி மஞ்சரியை தூக்கிட்டாங்களா, இல்ல உண்மையிலேயே மஞ்சரிக்கு வந்து ஓட்டு கம்மியா வந்ததுனால தான் தூக்குனாங்களா, இல்ல வந்து தெரியல.
ம்
ஒரு கண்டஸ்டன்ட் முன்னாடிலாம் வெளியே எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு இன்னொருத்தருக்கு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக எடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மஞ்சரியோட ஓட்டுன்னு பெருசா மஞ்சரி அண்ட் முத்துமரன் ரெண்டு பேருடைய ஓட்டும் கிட்டத்தட்ட சேம் ஓட்ஸ் தான். முத்துமரனோட சப்போர்ட்டர்ஸ் தான் மேக்ஸிமம் மஞ்சரிக்குமே சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ ஓட்டு பிரியக்கூடாதுன்றதுக்காக எடுத்தாங்களா இல்லை என்ன கேட்டகரின்றது தெரியல.
ஓகே
பட் மஞ்சரியோடதும் அன்ஃபேர் தான். அண்ட் மஞ்சரி எதுக்கு எடுத்தாங்கன்ற ரீசனும் சத்தியமா தெரியல.
ஓகே. இந்த வீட்டில் வந்து ஒவ்வொரு டைட்டில் யாருக்கு சேருதுன்றது ஓகே. ஹோஸ்ட் இன் ஆல்சோ பெஸ்ட்டாக அதிகமாக வந்து சூப்பராக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா இதுலேயும் நல்லா இன்வால்வ்மெண்ட் இருக்குன்னா யாரை சொல்லுவீங்க?
முத்துமுரன் சொல்லலாம்.
நீங்கள் முத்துக்குமாரை தவிர மற்ற யாரை தான் சொல்லுவீங்க? அது சாரின்னு தெரியாம வேற யாராவது சொல்லுங்க.
அதாவது
ஏன் நீங்கள் ஏன் முத்துக்குமரனுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறீங்க?
வேற யாராச்சுன்னு சொல்லணும்னா தீபக்
பாருங்க, இப்போ கூட முத்துக்குமரன் தான் உங்க வாயில வருது
வாயில வருது. இல்ல எனக்கு என்னன்னா முத்துமுரன் கேம் எனக்கு உண்மையிலேயே பிடிக்கும். எனக்கு ஒரு சில பேரை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கும்ன்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதரா முத்துமுரனை பார்க்குறேன். மஞ்சரிக்கும் முத்துமுரனுக்கு கூடிய வித்தியாசம் என்னன்னு பாக்குறேன்னா, மஞ்சரி கிட்ட நல்லா பேச்சாற்றல் இருக்கு, பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர்த்து அந்த பேச்சுல பெருசா கண்டென்ட்டோ இல்ல வந்து நம்ம அதை கவனிக்கணுன்ற ஈர்ப்போ இல்ல அதுல சில காமெடிகளோ இல்ல எதுவுமே இருக்காது.
கருத்தை.
பேச்சு என்னடா பேசிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனா முத்துமுரன் பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த பேச்சுல சில விஷயங்கள் இருக்கும், நகைச்சுவை இருக்கும், ரசிக்கும்படி இருக்கும், கவனிக்கும்படி இருக்கும்.
ஓகே,
ஸோ அவர்கிட்ட பேச்சு திறமை மட்டும் கிடையாது, அதுல அறிவு சார்ந்த பேச்சா இருக்குது. அண்ட் வந்து அவர் இந்த கேமோடைய புரிதல் அதிகமா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நான் ஒன்னா வச்சு பார்க்கும்போது தான் முத்துக்குமரன்.
முத்துக்குமரன். Okay okay, then இன்வால்வ்மெண்ட்னா முத்துக்குமரன்.
okay, Muthukumaran Irritating அப்படின்னு சொல்லணும்னா இதுக்கு இரிட்டேட்டிங்கா இருந்தவங்க நிறைய பேர் போயிட்டாங்க.
Irritating character.
இப்போதைக்கு இருக்கிறதுல இரிட்டேட்டிங்னா இப்போதைக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்க
10 பேர்ல 10 பேர் வச்சுங்க. சரி, இது உள்ளே வச்சுங்க ஃபுல்லா.
சாச்சனா சொல்லலாம்.
சாச்சி
சாச்சனா ஆமா இந்த சீசனோட இரிட்டேட்டிங் கண்ட சொன்னா
வெளியே போனா இழுத்துட்டு வந்து அடிப்பேன் அந்த மாதிரி.
ஆமா மோஸ்ட் இரிட்டேட்டிங் சாச்சனா சொல்லலாம்.
ஓகே
அண்ட் தர்ஷிகா வெளியே போகும்போது கூட ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு போயிட்டாங்களோன்ற மாதிரி இருந்துச்சு. இந்த லவ் கண்டென்ட்டை கொண்டு வந்து சும்மா அதை டெலிகாஸ்ட் வேற பண்றாங்க.
ஓகே.
1 ஹவர் எபிசோட் லைவ்ல காமிச்சிட்டு போயிட்டும் பரவாயில்ல, 1 ஹவர் எபிசோட்ல கொண்டு வந்து வெளியே உட்காந்து ரெண்டு பேர் சேர் போட்டு கொஞ்சறதாகட்டும், அங்க உட்காந்து பேசுறது இங்க உட்காந்து பேசுறதுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப கிரிஞ்சா இந்த சீசன்லேயே ரொம்ப கிரிஞ்சா இருந்தது வந்து தர்ஷிகா அண்ட் விஷாலுடைய இரிட்டேட்டிங் கண்டென்ட்.
ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேர் பிளஸ் சாச்சனா இவங்களெல்லாம் சொல்லலாம்.
ஓகே, வந்ததுக்கு வராமே இருக்கலாம், நீ அங்கேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
சத்யா எதுக்கு இப்படி ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இப்ப வருதா?
தியா என்னங்க 80 நாள் விளாண்டா
ஆமா இப்படி ஒரு இருந்தார்லன்னு
என்னங்க டக்குனு இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிதான் இருக்குது. ஆமா,
சத்யா என்ன சத்யா அந்த சீசன்ல என்ன பண்ணாரு ஒரு ரெண்டு சொல்லுங்க பாப்போம்.
சாரி சாரி சாரி, ஒத்துக்கிறேன். நீங்க ரிவ்யூவர் ஓகே. பயங்கர ஈகோயிஸ்ட் அப்படின்னா யாரு?
பயங்கர ஈகோ இருக்கிற ஆளுன்னா அன்சிதா.
ஹோஸ்ட்டு கூட சேர்த்துக்குங்க.
அன்சிதா ஆமா Anshitha and of course Vijay Sethupathi அவர்களுக்குமே வந்து ஈகோ சில இடத்துல இருக்கதான் செய்யுது.
அன்சிதா. okay.
யார் யாரை எப்போ எப்போ அடிக்கணும், எங்கெங்க வச்சு செய்யணும். அண்ட் ராணுவ மேல ரொம்ப ஈகோ இருந்துச்சு அப்படி. ஆனால் முத்துமுரன் மேல கூட ஒரு ஈகோ இருக்கும், நம்மளை விட அந்த மையன் நல்லா பேசுறான் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா ஆமா சீரியஸா ஒரு இடத்துல ராணுவுக்கு அவர் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
ஓகே.
ஒரு லெவல்ல என்னால அவனை புரிய வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிற்கும் போது முத்துக்குமரன் கொஞ்சம் அவருக்கு கன்வே பண்ணுங்கன்னாப்ல. முத்துக்குமரன் ரெண்டே பாயிண்ட் தான் சொன்னார். அந்த eat 5 star do nothing photo பாத்தியா, அதுல என்ன கெட்டப்ல இருந்த, இந்த ராஜா கெட்டப். அதை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது, நீ ராஜா கெட்டப்ல ஒண்ணுமே பண்ணல, அவ்வளவுதான், ஓகே.
ஓ
இவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டாரு. அப்போ ஒரு ஹோஸ்ட் செய்ய வேண்டிய வேலையை கூட உள்ள இருந்து ஒரு கண்டஸ்டன்ட் பண்றாரு அப்படிங்கும் போது இவருக்கு அது ஈகோவா டச் ஆகுது. என்ன இவன் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், அவன் இவ்வளவு ஈஸியா இது பண்றானே. அண்ட் அந்த கோர்வையா பேசுற விஷயங்களாகட்டும், அண்ட் கன்வே பண்ற விஷயங்களாகட்டும் எல்லாமே இவருக்கு கொஞ்சம் இது. அதனால நிறைய மட்டம் தட்டுவார் முத்துமுரனே, நிறைய மட்டம் தட்டி நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன்.
ஆமாம்.
ஸோ அது வந்து அவருடைய ஈகோ டச் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவர் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து அன்சிதா.
ம்.
அன்சிதா பொறுத்த வரைக்கும் பாசம் பாசம் சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பயங்கர பாசமாவே இருப்பாங்க. எங்கேயாச்சும் அவங்களை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா வச்சு செய்வாங்க. மஞ்சரி ஒரு இடத்துல வந்து அந்த பொம்மை டாஸ்க்கு அப்புறமா நீ நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டு அவங்க 2-3 வாரத்துக்கு வச்சு செய்ய செய்ய செஞ்சுட்டே இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டினாலே வந்து மஞ்சரி தான் அப்படிங்கிற மாதிரி அன்சிதா சொல்லிட்டு இருக்கட்டும். அண்ட் யார் கூடலாம் சண்டை போடுறாங்களோ அவங்க எல்லா ஜாக்லின் கூட சில டைம் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் அதுல வருவாங்க.
ஓகே. விஷ பாட்டில்
விஷப்பாட்டில் அப்படின்னா இந்த சீசன்ல வந்து யாரை சொல்றது, அந்த அளவுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் விஷப்பாட்டில்ன்ற அளவுக்கு.
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஓகே
ஆமா அது கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஓகே. வத்தி பெட்டி.
கொளுத்தி போடுறது ஜாக்லின் நிறைய பார்ப்பாங்க. ஆமா அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னை பத்தி உன்னை எனக்கு தெரியும், சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இதா என்னதா கண்டுபிடிச்சா இந்த புள்ள, இன்னும் ஒன்றும் புரியலையே நமக்கு அப்படின்ற மாதிரி குழம்பி போயிடுவாங்க.
நம்ம என்ன தெரியும்?
இது ஆர்ஜி ஆனந்தி கூட சொல்லியிருப்பாங்க.
எஸ்.
அதாவது நான் எல்லாருக்கிட்டையும் போவா, உன்னை பத்தி உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் சொல்ல மாட்டேன், உன்னை பத்தி இது பண்ணேன் நான் சொல்ல மாட்டேங்கிறது. இந்த கோவா கேங்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம 4 பேர்ல யாரு ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
கோவா கேங்கை விட்டு வெளியே வந்தோடனே முத்துக்குமரன் ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம் தான். நாங்க ராயனை பார்த்து நீ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடலாம், நீ எதுக்குடா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய இடத்தில் நம்மளுக்கு இது நம்மளுக்கு தேவையான பேச்சை வந்து அந்த மாதிரி பேசுறாங்களோ அப்படிங்கிற கேட்டகரியில வராங்க.
பச்சவந்தி மாதிரி கிட்டத்தட்ட. ஓகே, ஸ்ட்ராட்டஜியை பயங்கரமாக யூஸ் பண்ணுறது
ஸ்ட்ராட்டஜியை செம்மையா யூஸ் பண்றவர்னா விட்டுறலாம்.
முத்துக்குமரன் பேர் மட்டும் விட்டுருங்க, மற்ற பேர்
ஆமா, அதுவுமே ஜாக்லின் சொல்லலாம். வேற ஸ்ட்ராட்டஜின்னு பெருசா வேற யாரு போட்டு விளையாடுறா?
ஜாக்லின்.
தீபக்லாம் on the flow, go with the flow அப்படிதான் போறாரு. ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று வச்சுக்கல. ஸ்ட்ராட்டஜினா ஜாக்லின் தான் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றாங்கன்ற மாதிரி இருக்கு.
ஓகே, மிச்சர் வாயா வந்ததுலேருந்து மிச்சர் மட்டும் தின்னுட்டு வந்தேருந்து ஒரே விஷயத்த பண்ணிட்டு சும்மா இருந்துட்டு அந்த மாதிரி ரஞ்சித்து.
மிக்சர் மட்டுமே தின்னுட்டு போனவங்க ரஞ்சித் அவர்கள், சத்யா அவர்கள், அதுக்கப்புறம் ஆமா இவங்கெல்லாம் வந்து வந்த நாள்ல இருந்து போற வரைக்குமே மிச்சர் மட்டுமே தான் சாப்பிட்டாங்க.
ஓகே ஓகே
பெருசா வேற எதுவும் எவ்வளவு சொன்னாலும் கடைசி வரைக்கும் நான் அப்படிதான் இருப்பேன்ற மாதிரி வெளியே போயிட்டாங்க.
ஓகே, வந்தா மழை போனால் ஹேருன்ற மாதிரி விளாண்ட ஒரே கண்டஸ்டன் யார்?
வந்தா அப்படின்ற மாதிரி விளையாடிட்டு வெளியே போனவங்களா
இருக்கிறவங்க வெளியே போனவங்க யாராக வேணா இருக்கலாம்.
ராணுவ கூட சொல்லலாம்.
ஓகே,
ஆமா, ராணுவ கூட வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, எவ்வளவோ அடிச்சு பார்த்தாங்க, ஹோஸ்ட்டை வச்சு செஞ்சு பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் நான் இப்படி தான்டா, டைட்டில் கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா இப்படி தான் கடைசி வரைக்கும் இருப்பேன், நான் வந்து கேமுக்காக தான் பண்றேன்னு அப்படிங்கிறதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தாப்புல.
இப்படிதான்
அதே மாதிரி இந்த வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ரயன் கூட வந்தா டிக்கெட்டு பிளான் கிடைச்சா நம்ம ஃபைனல்ஸுக்கு போவோம், கிடைக்கலையா இந்த வாரம் வெளியே போவோம், அவ்வளோதான், ரெண்டு வச்சு விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி விளையாடினாங்களோன்ற மாதிரி.
வெளியே போவோம், அவ்வளோதான். ஓகே, ஒரு 30 நிமிஷம் நான் இன்டர்வியூ, 30 நிமிஷம் இன்டர்வியூல ஒரு இடத்துல கூட நீங்கள் அருண்ன்ற பேரே சொல்ல, ஏன் எனக்கு ஏன் இவ்வளோ இது அருண்ன்ற பேரே உங்கள் வாயில வரலையே?
ம் ஆமா, அருண்.
ஒரு எக்ஸாம்பிள் கூட அருண் அருண் ஐஸ்கிரீம் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, நானும் பாரு எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஏன்?
ஆமா, அருணை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தோம்னா அருணை ஒரு பெரிய டாபிக்கா எடுத்து பேசியிருக்கலாம். அது எப்ப அண்ணன் தம்பியா மாறினாங்களோ அன்னையில இருந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி முத்துமுரனோட எவ்வளவு முரண்பாடு இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டேங்கிறாப்புல, பேச மாட்டாப்புல, எதுவும் பண்ண மாட்டா.
எல்லா நாளும் கார்த்தி
ரெண்டு பேரும் அலைன்ஸ் வச்சுலாம் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா இப்படி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
அலைன்ஸ் வச்சு. ஓகே,
அண்ட் அருண் பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் கேமை விட்டுட்டாரு, அவ்வளவுதான்.
ம்,
அந்த ஃப்ளோல வந்தார்ல, அது ரைட்டோ ராங்கோ ரயன் கூட அட்வைஸ் பண்ணிருப்பார், ரைட்டோ தப்போ அதே ஃப்ளோல வந்திருந்தனா நீ ஒரு நல்ல பாசிட்டிவா நெகட்டிவான்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல போய் சேர்ந்திருப்ப, பட் நீ கிவ் அப் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. இப்போ அவர் இருக்கிறதே தெரியலன்ற மாதிரி தான் இருக்குது.
அவங்க ஃபேன்ஸ் அர்ச்சனா கூட லாஸ்ட் ட்வீட்டில் போட்டிருந்தாங்க, டக்குன்னு சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் அப்படியா?
சௌந்தர்யா பிஆர் டீம்லாம் இல்லை, அவங்க வந்து நேச்சுரலாக விளாட்றாங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்போ கூட அருணை மறந்துட்டாங்க போல, கடை இனிமேல் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு சௌந்தர்யா பக்கம் திரும்பிட்டாங்க போல. முத்துக்குமரன் ஜெயிக்க கூடாதுன்றதுல உள்ளே இருக்கிறவங்கள யார் யார் வெறியா இருக்கா அவன் ஜெயிக்கவே கூடாது அப்படின்றதுல?
உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பார்க்கும்போது ஜாக்லின் ரொம்ப ஓப்பனாகவே சொல்றாங்க, நான் ஜெயிக்கலன்னா நீ தான் ஜெயிக்கணும்ட்டாங்க.
ஆமாம், ஜி நீ தான் ஜெயிக்கணும்.
மஞ்சரிக்கும் அவங்க தான் ஜெயிக்கணும்னு இருக்கு, தீபக்குக்கும் அவர் தான் ஜெயிக்கணும்னு இருக்கு.
ஆமாம்,
ரயன் வந்து நான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல முத்து ஆமா எக்ஸ்போஸ் பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டு ரயன் ஒரு பக்கம் நிக்கிறாப்புல.
அவன் ஜெயி.
அண்ட் பவித்ராக்கும் மேபி அதே ஐடியா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பவித்ரா கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு தெரியல.
ம்,
விஷாலுக்கு கூட மைண்ட் செட்ல இருக்கலாம். ஏன்னா விஷால் ஸ்டார்டிங்ல இருந்தே முத்துமுருகனை டார்கெட் பண்ணி நிறைய கேம் விளையாடி பார்த்தாப்புல, கடைசி வரைக்கும் அவர் எதுவுமே பண்ண முடியலன்னு உடனே சரி ஓகே நம்மளும் ஒரு மிச்சராகவே மாறுவோன்ற மாதிரி ஒரு மிச்சர் கண்டஸ்டண்டா மாறிட்டாப்புல.
ஆமாம், ஓகே.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க 3 பேர் மேபி வந்து அவனுக்கு கிடைக்க வேணாம், வேற யாருக்கும் கிடைச்சா கரெக்டா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு கிடைச்சா கரெக்டா இருக்கும்னு யோசிக்கிறது அவருடைய டீம்மேட் தான்.
தீபக், ஜாக்லின், மஞ்சரி இவங்கெல்லாம் தான் முத்துமுரனுக்கு கிடைச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஓகே, ஒவ்வொரு சீசன்லேயும் நம்ம கண்டஸ்டண்ட்டாக ரிவ்யூ பண்ணிட்டு வந்திருப்போம்.
ம்
லாஸ்ட் சீசனில் மட்டும்தான் ஹோஸ்ட்டை ரிவ்யூ பண்ணோம் ஒரு எபிசோடு முழுக்க.
ஆமா,
ஸோ அந்த ஹோஸ்ட்டுக்கு பதிலாக இந்த ஹோஸ்ட் வந்தாங்க. பட் ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு இருக்கா இல்லை ஓகே அவர் நார்மலாக செட்டில்டாக பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி சார்?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதாவது ஒவ்வொரு ஹோஸ்டிங் ஸ்டைலையும் மாத்தினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரியோ ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஆங்கர்னாலே ப்ரொஃபஷனலாக அப்படி உட்காரணும், வணக்கம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணும், அப்படி தான் பேசணுன்றது அதை ஒட்டச்சது ரியோ.
ஆமாம், இஷ்டத்துக்கு கொஞ்சம்.
அதுக்கப்புறமா அது கேமராமேன்ட்ட கூட பேசலாம், லைவ்ல கேமராமேன்ட்ட கூட பேசலான்ற மாதிரி கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அதையும் இன்னும் ஒட்டச்சாப்புல கூட இருக்கிற ஆங்கர்ஸை கலாய்க்கலாம், கண்டஸ்டன்ஸை கலாய்க்கலாம், ஜட்ஜியே கலாய்க்கலான்ற மாதிரி கொண்டு வந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மட்டை ஒட்டச்சி கமல் சார் இவ்வளவு நாள் ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணி வச்சிருந்தார் இல்லையா, பிக் பாஸ்ல யதார்த்தமா பண்ணலான்ற மாதிரி கொண்டு வந்தாரு. ஃபர்ஸ்ட் 2 எபிசோடு பார்க்கும்போது இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. போக போக இந்த பிக் பாஸ் ஷோவே குழி தோண்டி புதைச்சி விட்டு போயிடலான்ற மாதிரி ஆடியன்ஸ், அதாவது கமல் சார் சில சில விஷயங்களை ஃபாலோ பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, வெளியே என்ன நடக்குதுங்கிறத கண்டஸ்டன்ட் வெளியே வந்தான் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அது வரைக்கும் உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தெரியவே கூடாது. வெறும் அந்த கிளாப்ஸை வச்சு மட்டுமே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணலான்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
ஒரு வாரம் ஒருத்தங்களுக்கு கிளாப்ஸ் வரும், மாறும், இது போனோம்.
அடுத்து அடுத்து
ஸோ என்னடா யாருக்குடா அந்த கன்ஃபியூஷன் மட்டுமே இருக்குமே தவிர்த்து இவங்களோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா இங்க ஸ்கிரீன்ல ஆன்ல வச்சுக்கிட்டே எல்லாருக்கிட்டையும் ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்கன்றதை அப்படியே உள்ள சொல்றாங்க. அண்ட் எல்லாம் சொல்றாங்க, ஆடியன்ஸ் இப்படிலாம் பேசிக்கிறாங்களா நம்மளை பத்தி அப்படின்னு உள்ளே பேசிக்கிறாங்க.
ம்
அண்ட் ஒருத்தரை திட்டும் போது கூட கமல் சார் என்ன பண்ணுவார்னா ஸ்கிரீனை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து திட்டுவாரு. இவர் அர்ணவை திட்டினதாகட்டும் இல்ல தர்ஷா குப்தா சொன்னதாகட்டும் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ல ஆன்ல வச்சுக்கிட்டே கண்டிச்சாரு. ஸோ இவர் கண்டிக்கிறது கூட எல்லாரும் உள்ள இருந்து பாக்குறாங்கன்ற போது என்னடா எல்லாத்தையும் இவ்வளவு வெளிப்படையா பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிறைய ஆடியன்ஸ் கிட்ட பேசுறாப்புல, வெளியே நடக்கிறது எல்லாத்தையும் விஜய் சேதுபதியே அங்க ஸ்டேஜ்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி இது பிக் பாஸ் ஷோ இல்லையே, பிக் பாஸ் ஹோஸ்ட் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்னமோ இருந்துச்சு.
இரிட்டேட்
ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது எனக்கு லிஜெண்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆமா ரொம்ப யாரு
நார்மலாக இருக்குது. நண்பரை விசாரிக்கிறதெல்லாம் எப்படி இருந்துச்சு? லாஸ்ட் வீக்கு அவரோட ஃப்ரெண்டெல்லாம் விசாரிச்சாரு, நல்லா தானே இருந்துச்சு. ஏன் எனக்கு பிடிக்கல உங்களுக்கு?
இல்ல ஆமா, அதே ஒரு எபிசோடா கூட போட்டு விடலாம். சாட்டர்டே எபிசோட்ல ஒரு ஃப்ரெண்டை விசாரிக்கிறது, அப்புறம் யார் யார் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்கறது, அவர் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்கலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ்டே கேட்டு இங்கேயே ஒரு ஷோ பண்ணிட்டு கண்டஸ்டன்ஸ் அடுத்த வாரம் பாத்துக்கலாம்னு சொல்லி அமுச்சு விட்டா கூட நல்லா தான் இருக்குன்ற மாதிரி.
ஓகே,
இதெல்லாம் தேவையா நமக்கு? கண்டஸ்டன்ஸ் கிட்ட என்ன கருத்து சொல்ல போறாரு, அவங்க விளையாடின கேமுக்கு என்ன சொல்ல போறாருன்னு பார்க்க தான் நம்ம உட்காந்துருக்கோம். இதெல்லாம் வந்து மேபி ஒரு சில பேருக்கு சுவாரஸ்யமா இருக்கலாமா, இல்ல அதெல்லாம் கூட ஸ்கிரிப்டடான்னு எனக்கு தெரியலன்ற.
இல்லை இருந்த சீசன்களில் இதுதான் சுவாரஸ்யமற்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சுவாரஸ்யம் கம்மியாக உள்ளது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் 6 சீசன் பார்த்துருப்பீங்க.
ம்
இந்த இருந்த சீசன்ல எது பெட்டராக உங்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யம் கம்மியாக இருந்தது இந்த சீசன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இந்த சீசன் வந்து எனக்குமே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை. கண்டஸ்டன்ஸே முதல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை.
ஆமாம்,
Wild card entry last time உள்ள போனவங்க வச்சு ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வந்து பயங்கரமான ஒரு கேம் சேஞ்சஸா இருந்தாங்க.
ஃபயர் இருக்கும்.
பட் இந்த வாட்டி வைல்ட் கார்டு என்ட்ரில உள்ள போனவங்க யாரா இவங்கெல்லாம் நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிற லெவலில் தான் இருந்துச்சு. அண்ட் அவங்களும் போயிட்டு பெருசா ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணல. அண்ட் ராணுவம்லாம் முத வாரமே வெளியே வரக்கூடிய ஆளு, அவனை போட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் அடிச்சு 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 இவ்வளவு.
ஆமாம், பெரிய ஆளாக்கிட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி தான் இந்த சீசனே இருந்துச்சே தவிர்த்து ஒரு கைவிட்டு எண்ணிடலாம், இவங்க 4 பேர் இந்த சீசன்ல இல்லாட்டா இந்த சீசனை இவ்வளவு தூரம் கொண்டே வந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சீசனே இருக்குது. லாஸ்ட் சீசன் பாசிட்டிவோ நெகட்டிவோ கண்டென்ட் நிறைய இருந்துச்சு, சுவாரஸ்யமா இருக்கும்.
ஓகே,
இன்னைக்கு எபிசோடு 1 hour பார்த்து முடிச்சதே தெரியாதுன்ற மாதிரி இருக்கும். இந்த எபிசோட்லாம் பார்க்கும்போது லைவ் பார்க்கறதுக்கும் 1 hour episode பார்க்கறதுக்கும் டிஃபரன்ஸே இல்லை. என்னடா அதுவும் அவ்வளோ ஸ்லோவாக தான் போகுது, இதுவும் ஸ்லோவாக தான் போகுது, ஒன்றும் பெருசா இல்லையன்ற மாதிரி தான் இருந்துச்சு. 1-2 இந்த இண்டிவிஜுவல் கேம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அப்ப இருந்து பார்க்கும்போது தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டார்ட் ஆச்சோன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
கண்டிப்பாண்ணே.
ம் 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 என் டீம்ல இருக்காரா?
உங்களோட ஆசைப்படி இந்த சீசன்ல உங்க டீம்ல இருக்க முத்துக்குமாரன் முத்து
அநேகமா மக்களே இவர் முத்துக்குமரன் இருந்து அவருக்கு பேமெண்ட் வரலன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஸோ நீங்க
சரி, ஃபைனலா உங்களுக்கு யார் டைட்டில் வின் பண்ணா கரெக்டா இருக்குன்றதையும் சொல்லிட்டீங்கன்னா
இல்லை இல்லை, எனக்கு ஆப்வியஸாக முத்துக்குமாரன் தான்.
என்னங்க
இல்லை, நம்ம ஊர் பையன், பக்கத்து ஊர், எங்கள் ஊருக்கு ரொம்ப பக்கத்து ஊர்.
அப்படியா? அப்ப நம்ம டீம்ல இருக்காரு.
ஆமாம், நம்ம டீம் ஓகே அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா எந்த ஸ்டேஜ்லேருந்து வந்தாங்கன்னு தெரியும். இப்போ நிறைய பேர் சொல்லலாம் ஸ்ட்ராட்டஜி, அப்பாவுக்கு செருப்பு வாங்கி கொடுக்குறது, அதெல்லாம் நீங்கள் சொல்ல மாதிரி தான்.
ம் ஆமா,
லாஸ்ட் ஒரு வீக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி தேவையில்லாது.
அதாவது தப்பு பண்ணா தப்புன்னு சொல்றதுலயும் ஒண்ணும் கிடையாது.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு பிடிச்சவர் தான் சொல்றீங்க. இப்போ இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதை வச்சு பார்க்கும்போது ஆடியன்ஸ் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா அப்படி.
வெறுப்பாக இருக்கான் போல.
இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியும் உங்களுக்கும் முத்துக்குமரனை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது.
லாஸ்ட் வீக் உண்மையிலே நீங்களே பார்த்த வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லை, நல்லா விளாண்டுட்டு வர அப்படியே போக வேண்டியதானே, எதுக்கு உனக்கு இதெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
அவ்வளவுதான். எஸ்,
ஸோ மற்றபடி எனக்கு அவர் தான் ஜெயிக்கணும்னு ஆசை. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார், நம்ம டீமில் இருக்க ஒரு ஆள் ஜெயிப்பார்ன்ற நம்பிக்கையோட. ஸோ இந்த இன்டர்வியூவில் இவ்வளோ நேரம் அவ்வளோ அழகாக பேசினாக்கா மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அடுத்த பிக் பாஸ் சீசனில் உங்களை சந்திக்கிறேன்னா நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thank you so much.
Thank you so much.